Tamil Panchangam June 19, 2025. ஆனி 5 வியாழக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 12 மணி 23 நிமிடம் வரை பூரட்டாதி. இரவு 11 மணி 16 நிமிடம் வரை உத்திரட்டாதி. பின்னர் ரேவதி. திதி பகல் 11 மணி 55 நிமிடம் வரை அஷ்டமி. பின்னர் நவமி. நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 11 நிமிடம் முதல் 4 மணி 59 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 1 மணி 45 நிமிடம் முதல் 3 மணி 21 நிமிடம் வரை. யமகண்டம் அதிகாலை 5 மணி 47 நிமிடம் முதல் 7 மணி 23 நிமிடம் வரை. குளிகை காலை 8 மணி 58 நிமிடம் முதல் 10 மணி 34 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் மகம் பூரம். நன்றி, வணக்கம்.